காவேரி விஜய்கிட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, காவேரி எப்படியாவது விஜய் கிட்ட தான் கர்ப்பமாக இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அதற்கு சில தடங்கள் இப்போதைக்கு வந்திருக்குது. பட் இது நிரந்தரம் கிடையாது. ஓகே, இன்னைக்கு எபிசோட் ஆரம்பிக்கும் போது ஆரம்பத்தில் காவேரி தான் காட்டுறாங்க. அவங்க ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போகிறாங்க. எனக்கு இந்த மாதிரி வாமிட் வருது அண்டு தலை கிறுகிறுப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி டேப்லெட் மட்டும் கேட்குறாங்க. அப்போ வேறு ஏதாவது செய்தாமா வேறு ஏதாவது செய்தா அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றா கேட்டு கேட்டு இது வந்து ஃபுட் பாய்சன் மாதிரி ஆயிருக்குது, ஸோ உங்களுக்கு ஃபுட் பாய்சன் இருக்குது அப்படின்ற மாதிரி மெடிக்கல் ஷாப்பில் சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு நாள் போட்டு பாருங்கள், மறுபடியும் அதே மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது பெஸ்ட்டு, இப்போதைக்கு இதை வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி மெடிசன் மட்டும் அந்த மெடிக்கலில் கொடுக்குறாங்க. அண்ட் வாங்கிட்டு காவேரி போகாமல் மீண்டும் அதே இடத்துல தயங்கி தயங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. எதற்காக அப்படின்னா அவங்களுக்கு இப்போ ஒரு கிட் தேவைப்படுது, அவங்க கர்ப்பமாக இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத செக் பண்ணனேன். ஸோ அதை வாங்கணும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணி அவரோட மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு அண்ணா இந்த மாதிரி கிட் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டுடுறாங்க. அவரும் இந்தாங்கம்மா அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாரு. ஸோ இப்போ அந்த கிட்டை வாங்கிட்டாங்க. நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் ஏதாவது பாத்திரணும், சீக்கிரமே பார்த்து ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க ஃப்ரெண்டு வேற சொல்லியிருக்காங்க இல்லையா, ஸோ அதனால சீக்கிரம் பார்த்து ரிசல்ட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஆர்வமாக வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அவங்க அம்மா பாட்டி எல்லாரும் சேர்ந்து கேட்குறாங்க, என்னாச்சு என்ன அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இவங்க ஒன்றும் இல்லை அந்த ஒரு நிமிஷம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிட்ட மட்டும் எடுத்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. கிளம்பி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க. இப்போ வீட்டில் அவங்க அம்மா, ஏ இங்கே வாமா வாமா, அவங்க ரெஸ்ட் ரூமில் இருக்காங்க. பட் அதை கூட பொருட்படுத்தாமல் முதல்ல இங்கே வா, இவளுக்கு இந்த உருளைக்கிழங்கு விட்டால் வேற காய்கறியே தெரியாதா, இதை மட்டும்தான் வாங்குவாளா அப்படின்ற மாதிரி அவங்க திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன சரியான காய்கறி வரல அப்படின்ற மாதிரி அவங்க திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்டெல்லாம் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கோடு தான் இருக்குது. என்னடா நடக்க போகுது, ஒருவேளை நம்ம கர்ப்பமாக இருப்போமோ அல்லது இருக்க மாட்டோமோ அப்படின்ற மாதிரி அவங்க மண்டைக்குள்ள விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா டபுள் கோடு வருது. அப்போ அவங்களுக்கு சந்தோஷத்தை தாங்க முடியல. அவங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்றது மட்டும் கிடையாது, அவ்வளோ தூரத்துக்கு அவங்க செம்ம ஹாப்பி ஆயிட்டாங்க. உடனே இந்த விஷயத்தை வந்து விஜய்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. ஆனா இதுக்கிடையில அவங்க அம்மா வேற அந்த பக்கம் இருந்துகிட்டு, ஏமா அங்க என்னமா பண்ணிக்கிட்டு இருக்க, அங்க என்னமா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி மாறி மாறி கூப்பிட இவங்களுக்கும் பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆகுது. என்னடா இது ஒயாம இவங்க கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் என்ன பண்ண, அம்மாவை கூப்பிடுறது சரி இப்போ என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு அந்நேரம் கால் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. அந்நேரம் கால் பெருசாக போகாது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கூப்பிட்றாங்க போவோம் அப்படின்னு சொல்லி போய் கூப்பிடுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நெய்யை உருக்கணும் போய் கொஞ்சம் முருங்கையில பறிச்சுட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்க தயங்கி தயங்கி நிற்பாங்க. இதை பார்த்துட்டு அவங்க வந்து என்னம்மா என்னாச்சு, என்ன பிரச்சனை, ஏன் இப்படி இருக்க, நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன், போய் நாலு முருங்கையில பறிச்சுட்டு வா அப்படின்னு தானே கேட்டேன், இதுக்கெடுக்கு நீ இப்படி நின்றுக்கிட்டு இருக்க, மூஞ்ச ஏன் இப்படி வச்சிருக்க அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. இவங்களுக்கு என்ன பதில்னு சொல்றது அப்படின்றது இவங்களுக்கு தெரியல. உடனே என்ன பண்ணிடுறாங்க, கிளம்பி போயிடுறாங்க. அண்ட் இப்போ போய் விஜய் பக்கத்து வீட்டில் இருக்கார் இல்லையா, விஜய் இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லி கதவை திறந்து பார்க்குறாங்க. விஜய் இப்போ இல்லை. ஸோ இப்போவே சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்க மனசு ஏங்குது. ஆனால் விஜய் அந்த இடத்துல இல்லை. ஏன்னா அவர் வந்து தாத்தா பாட்டியை போக்க பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. அப்போ ஹவுஸ் ஓனர் மட்டும் இருக்காங்க. அவங்ககிட்ட போய் கேட்குறாரு, விஜய் எங்க அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன நீ எதுக்கு விஜய் திட்டுற, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ கள்ளத்தனம் பண்ணுறீங்க அப்படின்றது மட்டும் தெரியுது, ஆனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல, ஆனால் என்னைக்காவது மாட்டுவீங்க அப்போ இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களும் விளையாட்டுக்கு தான் சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க உண்மை சொல்லிடுறாங்க. விஜய் தாத்தா பாட்டியை பார்க்கறதுக்காக போயிருக்காரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந் வந்துருவாரு, உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பிடுறாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு விஜய் தாத்தா பாட்டியை பார்க்க போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு. உடனே அவங்களோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி நடந்த விஷயங்கள் கேட்க அவங்களே கேட்குறாங்க, என்னம்மா என்னாச்சு, டெஸ்ட் பண்ணி பார்த்தியா, என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி அவங்களே ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க. அப்போ பாசிட்டிவா நெகட்டிவா பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க, பாசிட்டிவ் வந்திருக்குடி அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அப்புறம் என்னடி சந்தோஷமா இருக்க வேண்டியதானே, நல்ல விஷயம் தானே, ஹாப்பியா இரு, ஏன் ஃபீல் பண்ற, இதுக்கப்புறம் தான் நீ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து விஜய் கிட்ட சொல்லாம அவங்களால சந்தோஷமா இருக்க முடியல. அவங்க வந்து இந்த விஷயத்தை எப்படியாவது உடனே விஜய் கிட்ட சொல்லணும் அப்படின்ற மாதிரி தான் ஆசைப்படுறாங்க. ஸோ விஜய்க்கு கால் பண்ணா கால் போக மாட்டேங்கி, இவங்களுக்கும் என்ன பண்றதுனே தெரியல. ஸோ விஜய்க்கு மறுபடியும் ட்ரை பண்றாங்க. இவங்க இங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, வீட்டில் உள்ள எல்லாரும் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ காவேரி விஜய்க்கு ஃபோன் பண்ண, விஜய் அதுக்கு முன்னாடி அவங்க தாத்தா பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. எப்பா எல்லாம் ஓகே, நீ பண்றதெல்லாம் ஓகே, ஆனா அங்க போய் மேலும் அவங்களோட வெறுப்பை நீ சம்பாதிச்சிடாத, சம்பாதிச்ச அப்படின்னா அதுதான் பிரச்சனையும், அதுவும் சாரதா கண்டிப்பா வந்து கோவப்பட தான் செய்வா, ஆனா மற்ற எல்லாரும் வீட்டுக்கு தெரியாம அவங்ககிட்ட பேசிட்டாங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்குது, கொஞ்சம் நம்பிக்கையா இருக்குது. ஆனா இதே விஷயம் வந்து ரிப்பீட்டடா நடக்கும்போது அது உனக்கு பிரச்சனை தான் வரும், ஸோ அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா ஒரு விஷயம் நம்பிக்கை இருக்குப்பா, சீக்கிரமே நீ மனசு மாறிடுவ அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது, அவங்க எல்லாரோட மனசை மாத்திருவ அப்படின்ற நம்பிக்கையும் இருக்குது. அண்ட் காவேரி சாரா சாரதா ஒத்துக்கிட்டாலும் காவேரி ஒத்துக்கிடுவாளா அப்படின்ற மாதிரி தான் தாத்தா கேட்டுக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் ஒத்துக்கிட்டா காவேரி என்ன சொல்ல போறா அப்படின்ற மாதிரி தான் இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் தெளிவா தெரியுது, சாரதாவை ஒத்துக்கிட வச்சுட்டா காவேரி அழகா ஒத்துக்கலாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி காவேரிக்கு ஃபோன் பண்றாங்க. காவேரி ஃபோன் பண்ணி விஜய்கிட்ட பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜய்க்கு வந்து ரொம்ப சந்தோஷம். காவேரி ஃபோன் பண்ணியும் காவேரி ஃபோன் பண்றா தாத்தா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பேசுறாரு. எப்படி இருக்கீங்க, என்ன பண்றீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ரெண்டு மூணு வார்த்தை பேசிட்டு நான் உங்களோட விஷயம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்ல முயற்சி பண்ணும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா வெண்ணிலா வந்துடுறாங்க. இதை யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை வெண்ணிலா அந்த இடத்துக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு. வெண்ணிலா வந்து விஜய் அப்படின்ற மாதிரி கூப்பிட விஜய்க்கு ஒரு நிமிஷம் செம்ம ஷாக் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா விஜய் வந்து எதிர்பார்க்கவே இல்லை வெண்ணிலா வந்து கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் காவேரி கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலா வந்து விஜய் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தாத்தா பாட்டி தானே இது அப்படின்னு சொல்லி, ஏன்னா இப்போ வந்து பழசெல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் வந்த மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா லைன்ல இன்னும் காவேரி கட் பண்ணாம தான் காவேரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பெரிய ஷாக்கு, ஏன்னா இன்னும் விஷயத்த சொல்லலாம், ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கால் பண்ணும்போது விஜய் வந்து இப்படி வெண்ணிலா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கே கொஞ்சம் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. அப்போ வெண்ணிலா விஜய் எப்படி விஜய் இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தா சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் கோமால இருந்தோம், காலண்டரை பார்க்கும்போது தான் எனக்கு விஷயம் தெரிஞ்சது, ரெண்டு வருஷம் நான் பேக்ல இருந்திருக்கிறேன், ஸோ நான் ரொம்பவே ஷாக்ல இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா பேசி அவங்களும் சிரிக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. விஜய்க்கு வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காவேரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா. ஸோ இந்த இஷ்யூ வந்து எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு சுத்தமாவே தெரியல.
சுத்தமாக ஐடியாவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அண்ட் காவேரி வந்து நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. வெண்ணிலாக்கு வந்து சுயநினைவு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வெண்ணிலாக்கு இப்போ சுயநினைவு வர்றது நிச்சயமாக அது காவேரிக்கும் பிரச்சனை தான். அது வந்து விஜய்க்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, காவேரிக்கும் அது பிரச்சனை தான். ஸோ இவங்க ஒவ்வொன்றா பேச காவேரி என்னடா ரியாக்ட் பண்ண அப்படின்னு சொல்லி தெரியாமல் அவங்க பாட்டுக்கு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பிரச்சனை வேற மாதிரி போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். அண்ட் விஜய் இன்னும் வந்து காவேரி லைனில் இருக்காங்களா இல்லையான்னு தெரிய கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா விஷயத்தையும் வெண்ணிலா சொல்கிறாங்க, இது அவங்க தானே, இது இவங்க தானே, இந்த வீடு வந்து நம்ம வீடு தானே அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தான் சொல்ல விஜய்க்கு ஷாக்குக்கு மேலே ஷாக்கு, பெரிய பெரிய ஷாக்கு. அவங்க கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. அண்ட் விஜய் கொஞ்சம் ஷாக்கில் தான் இருக்கார். அடுத்த சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மறுபடியும் மயக்கம் வந்துடுது. அவங்க வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஏன்னா காவேரிக்கு வந்து இப்போ கிடைச்சிருக்கிறது ஒரு நல்ல வாய்ப்பு. அண்ட் இந்த விஷயத்த சொன்னோம் அப்படின்னா நிச்சயமாக விஜய் வந்து டோட்டலாகவே மாறிடுவார், நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ விஜய் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான் வெண்ணிலாவை கூட வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே தான் விரும்பின பொண்ணு இப்படி கஷ்டப்படுறதை பார்க்க முடியல அப்படின்றதுனால தெரிஞ்சுதான் எப்படியாவது அந்த பொண்ணை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் உதவி அப்படின்ற பேரெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் வெண்ணிலா என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா விஜய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு, விஜய் ஒரு வேற லைஃப்ல இருக்காரு அப்படின்றது அவங்களுக்குமே தெரியாது. ஏன்னா இவங்களும் ரெண்டு வருஷம் கோமால இருந்திருக்காங்க அப்படின்றதுனால அவங்களால அது என்ன நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கவும் முடியாது. ஸோ விஜயா இனிமே உண்மையை சொன்னாதான் உண்டு. ஆனால் உண்மையை சொன்னால் அவங்களுக்கு மறுபடியும் ஏதாவது செஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லுவாரா அல்லது உண்மையை மறைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பல சிக்கல்கள் இருக்குது. அண்ட் காவேரி இப்போ என்ன பண்ண போறாங்க? ஏன்னா ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை விஜய்கிட்ட சொல்லணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. அது சொல்றதுக்கும் அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு சொல்ல முடியல. விஜயை பார்க்க முடியுமா பார்க்க முடியாதா? அண்ட் விஜய் வந்து இவங்க மயக்கம் போட்டோடனே டக்குன்னு என்ன பண்ணுவார் அப்படின்னா ஃபோனை கீழே வச்சுட்டு விஜய் வெண்ணிலாவை பக்கம் போயிடுவார். வெண்ணிலாவை தூக்கிட்டு போய் அவங்க பெட்டில் வச்சு அங்கே அவங்க பார்க்கறதுக்காக போயிடுவார். ஸோ காவேரிகிட்ட முழுசாக கூட பேச முடியாது. அண்ட் அதுக்கப்புறம் காவேரி கால் பண்ணும்போது காவேரிக்கு இவர் கால் பண்ணுவார், காவேரியால் எடுக்க முடியாது. அதுதான் நடக்க போகுது. இப்போ வரைக்கும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அண்ட் இப்போவாவது காவேரி நேரில் போயாவது உண்மையை சொல்லணும், அல்லது விஜய் வர்றப்பயாவது உண்மையை சொல்லணும். ஸோ ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்றது மட்டும் தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.